உங்கள் சூழ்நிலை மோசமாக காணப்படுகிறதா? எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணுங்கள். எபேசியர் 6:18. நம்முடைய சூழ்நிலை மோசமாக காணப்படும் போது என்ன செய்வதென்று யோசிக்கிறீர்களா? தேவனோடு இணைந்து காணப்படுங்கள். காலையிலும் மாலையிலும் மதியத்திலும் இரவிலும் எப்பொழுதும் ஜெபிக்கக்கூடிய அந்த மனநிலையில் காணப்படுவீர்களாக. உங்கள் எண்ணங்களை எல்லாம் ஜெபமாக மாற்றிவிடுங்கள். சூழ்நிலை எவ்வளவு மோசமாய் இருந்தாலும் ஜெபியுங்கள், ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருங்கள். வெற்றி நிச்சயம். அன்பின் பரமதகப்பனே, மோசமான சூழ்நிலையில் ஜெபிக்க முடியாத நிலையில் எங்கள் எண்ணங்களை எல்லாம், குழப்பமான எண்ணங்களை எல்லாம் ஜெபமாக மாற்றி விடுகிறோம். நிச்சயம் எங்களுக்கு வெற்றி தருவீர். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.